ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் தகுதிகள் என்னவென்று தெரியுமா? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தரமேரூர் சரித்திர புகழ் பெற்ற ஒரு ஊராகும். இது பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்கர்களால் பல்வேறு காலகட்டங்களில் ஆளப்பட்டுள்ளது. இந்த நகரில் பல்லவர் மற்றும் சோழர்கள் காலத்திய கல்வெட்டுக்கள் ஏராளமாக உள்ளன. மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அற்புதமான கோயில்களும் இங்கு நிறைந்துள்ளன. உத்தரமேரூரில் உத்தரமேவூரில் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள அருள்மிகு வைகுண்ட பெருமாள் கோவிலில் உள்ள சோழர் காலத்திய கல்வெட்டுக்கள் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மக்களாட்சி தேர்தல் முறை நடைமுறையில் இருந்ததை தெரிவிக்கிறது. கிறிஸ்துக்கு பின் பத்தாம் நூற்றாண்டில் இப்பகுதியில் ஆட்சி புரிந்த முதலாம் பராந்தக சோழ மன்னரின் ஆட்சி காலத்தில் மக்களாட்சி தத்துவத்தை போற்றும் வகையில் நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தி மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். குடவோலை முறை என்ற ஒரு முறையின் மூலமாக உள்ளாட்சி பிரதிநிதிகளை ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கும் முறை இக்கோயிலில் கல்வெட்டுக்களில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. பொருள், பொன், ஏரி, தோட்டம் போன்ற நிர்வாகத்துக்கு தனித்தனியான வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வாரியங்களை நிர்வகிக்க மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய மக்களாட்சி தேர்தல் முறை கிறிஸ்துக்கு பின் தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நடத்தப்பட்டுள்ளது. தேர்தல் தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் சில நிபந்தனைகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டனர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுக்களை உத்தரமேரூர் வைகுண்ட பெருமாள் கோவிலில் தற்போதும் நாம் காணலாம். தகுதியான நபர்களை போட்டியிட தேர்வு செய்து அவர்களின் பெயர்களை பண ஓலையில் எழுதி அவற்றை ஒரு குடத்தில் இட்டு ஒரு சிறுவன் மூலம் ஒரு ஓலையை எடுத்து அந்த ஓலையில் இருக்கும் பெயரை உடைய நபரை மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்து அறிவிக்கும் நடைமுறை பின்பற்றப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் முறைக்கு குடவோலை முறை என்றும் பெயர் வழங்கப்பட்டது. இக்கோயில் பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டு தற்போது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது.